சீட் வைஸ் ஒரு ஒரு எஸ்டிமேட். சி, விஜய் ஜெயிக்கிறாரு, அதுல ஒரு டவுட்டுமே இல்ல.
ம்.
விஜய் இன்னி தேதிக்கு, ஓகே, இன்னி தேதிக்கு என்னோட கருத்து கணிப்புல திமு D M K is at round twenty seats, Anna D M K alliance is at eighteen seats and Vijay is at round ninety seats, eighty nine நைன்டில இருக்கார் அவர் இப்போதைக்கு.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஆ வணக்கம்ப்பா, எல்லாரும் வந்துட்டீங்களா ஸ்பேஸ்க்கு?
ஆ வந்துட்டேன் சார்.
ஆ ஆ
சோனியா அத்தை, நானும் வந்துட்டேன்.
சோனியா அத்தை, சோனியா அத்தை, நானும் வந்துட்டேன்.
அதான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அத்தை வந்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஓகே.
ஆ
ஆ ஓகேப்பா, முக்கியமானவங்க எல்லாருமே வந்துட்டீங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம கட்சி ஏன் இப்படி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பேசி நம்ம விவாதிக்க போறோம். பேசுங்க, என்ன பண்றீங்க நீங்க முதல்ல?
அத்தை, நாங்க என்ன கேக்குறோம்னா, எவ்வளவுதான் நாங்க கஷ்டப்படுறது, கட்சி தலைமை என்ன கிழிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா?
ம்
நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ட்விட்டர்ல நான் நான் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு மணி நேரம் கேப்ல நூறு ட்வீட்டை போட்டு எவ்வளவு முட்டு கொடுக்க முடியும் எங்களால?
ம்
நீங்க பாட்டுக்கு ஈஸியா ஏதாவது பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க, எதுவுமே கண்டுக்கவே மாட்டீங்க. எங்களுக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு?
சரி, கோவப்படாதப்பா, நம்ம தானே பண்ணணும்.
ஆ? ஆ.
வேற வேற வேற
ம்.
சார், எவ்வளவு தான் முட்டு கொடுக்கறது?
சொல்லுங்க, என்ன பண்றீங்க? ஆ
அவங்க எல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஏரியால எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் முட்டு முட்டுன்னு கிண்டல் வேற பண்றாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு முட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
பா, உங்களுக்கு எல்லாம் வாரியர்ஸ்னு பேர் கொடுத்துருக்கிறது எதுக்கு? யாரும் நம்மளை கிண்டல் பண்ணக்கூடாது, நம்ம தான் மத்தவங்களை கிண்டல் பண்ணணும்.
அத்தை, அத்தை நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் டெம்ப்ளேட்டா மூணு வார்த்தை வச்சிருக்கேன்.
ம் ஆ ஆ
எப்பெல்லாம் எனக்கு கேள்வி தெரியலையோ, ஊபி தற்குறி, ரொம்ப ஸ்ட்ராங்கான கேள்வி ஏதாவது கேட்டான்னு வைங்களேன், கதறு கதறுன்னு எஸ்கேப் ஆயிருவேன் அந்த வார்த்தையை போட்டு.
ஆ வெரி குட்
ஆனா அது அதே எத்தனை வாட்டி அத்தை போட முடியும்? கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளா நான் அதே போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கே ஒரு மாதிரி சலிப்பா இருக்குது.
தம்பி இரு, இதானே உனக்கு பிரச்சனை.
அது
ஆமா,
நம்ம முக்கிய ஒரு டீம் வச்சு இந்த மாதிரி மெயினான வார்த்தையெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லலாம்.
சரி.
அது
ஓகே தானே?
சரி. ஆ.
அது
ஆ அடுத்து.
ம்.
நான் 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 ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆ
அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அஜய் அவர் மட்டும் வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு தொண்ணூறு தொகுதியிலாவது அவர் ஜெயிச்சிருவாரு.
ம்
கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு. அது அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு.
ஆ.
ம்
கள கள நிலவரமும் அதுதான் சொல்லுது.
ஓ,
ஆமா.
ம்
எங்க ஒரு பத்து தொகுதி சொல்லுங்க பார்க்கலாம்.
பத்து
எந்தெந்த தொகுதி? பத்து தொகுதி சொல்லுங்க பார்க்கலாம்.
பத்து அவரு
ஒரு அஞ்சு தொகுதி சொல்லு. சரி, இவர் எந்த தொகுதியில நிப்பாரு சொல்லு. இந்த பாரு, ஸ்பேஸ்ல நீ பக்கத்துல இல்லைன்னு அடிச்சு விடக்கூடாது என்ன? உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை.
இல்ல
பிபி ஏறுது, எனக்கு டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டேன் நானு.
இல்ல
தம்பி
தேவையில்லாம இஷ்டமா எதையா பேசிட்டு இருக்க கூடாது.
இல்லப்பா, இல்ல இருங்க இருங்கப்பா, நான் ஒண்ணு சொல்றதே
தம்பி தம்பி அத்தை அத்தை சொல்றேன், அத்தை சொல்றேன் கேளுங்க.
அக்கா இல்லக்கா, எதை மண்டையை கழுவலாம்க்கா, மண்டையை கழுவலாம், தப்பு இல்ல, மண்டையை கழுவலாம்.
ஒரே ஒரே கட்சி. ம் ம்
நாங்க என்ன கேனையா இப்படியா மண்டையை கழுவு? தொண்ணூறு. அப்ப மத்தவங்களா என்ன? மத்த சி மத்த ரெண்டு பேர் எவ்வளவு வாங்குவாங்களா?
இல்லப்பா, நான் கள நிலவரத்தை வந்து ஆராய்ஞ்சு தான் சொல்றேன்.
ஆ.
டேட்டா அப்படிதான் இருக்கு. கண்டிப்பா ஒரு தொண்ணூறு.
ம்
ஏ, நம்ம கட்சியில எவனும் களத்துக்கே போகல, அதுக்குள்ள கள நிலவரம், குல நிலவரம், பல நிலவரம்னு என்ன? யார் களத்துக்கு போனா?
சரி, ஒரே ஒரே கட்சியில இருந்துட்டு கட்சியவே அசிங்கப்படுத்த கூடாதுப்பா.
ஆ.
ஏற்கனவே நம்மள எல்லாரும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
சரி சரி.